நான் என்னக்கோ செய்யது? இந்த பயலை விட்டுட்டு வந்தேன்னா வேற கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆயிப்போச்சுன்னா வேற அந்த மனுஷன் எங்கனையே சத்தம் போடுவாரு. அதனால தான் நான் அந்த பயலை எங்கேயுமே கூட்டு வரது இல்லக்கோ. சரி விடு, ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் நீ எங்கனாலும் வா. வேற சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு உன்னையும் வேற வரலன்னு உன் மேல கோவப்பட்ட ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு தான் வேற நாங்களும் வேற விட்டுட்டோம். ஆனா நாங்க டூர்ல இருந்து ஒண்ணுமே வாங்கலடே, அதனால உனக்கு ஒன்றும் தரலன்னு நினைச்சுக்கிடாத. ஐயோ, இதுல என்னக்கா இருக்கு? நான் அதெல்லாம் எதிர்பார்க்கலக்கா. 2 நாள் டூருன்னதான் சுத்தி பார்க்கவே நேரம் கிடைக்கல. நாங்களும் நிறைய இடம் சுத்தி பார்க்காம தான் வந்துட்டோம் வேற. ஏ பாரு எப்படி சிரிக்கான்னு. தங்கம் இங்க பாருங்க, அக்கா பாருங்க. ஏண்ட மக்களே அக்கா பார்க்காத, அக்கா பேட் கேர்ள். நீ சோனி அக்காட்ட இரு என்ன? இப்ப ஏம்மா சோனி சின்ன பிள்ளைகிட்ட போய் இப்படி சொல்றா? இப்ப நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் பே. அவனுக்கு என்ன புரியவா போகுது நீ சொன்ன அப்படி சொன்னதா? சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லி கொடுக்கமோ அதுதான் மனசுல ஏறும் என்ன? அப்படிங்களா மேடம்? சரிங்க. செல்ல குட்டி அக்காட்ட வாங்க. இங்க பாரு, அவனே பயந்து போய் என்கிட்ட வரான். நான் என்ன செய்ய? எல்லாத்துக்கும் காரணம் நீதான் பே. என்னமோ பண்ணு போ, நீயே வச்சு விளையாடு, நான் போறேன். எப்ப நான் வச்சு விளையாடுறதுக்கு அது என்ன பொம்மையா? அவன் இவகிட்ட விளையாட போக மாட்டேங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இவன் நில்லுவே. போயிட்டாளா? போச்சு போ. சரி விடு, நான் உனக்கு பேய் கதை சொல்றேன் என்ன? ஒரு ஊர்ல ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சாம். அந்த ஆலமரத்துல ஒரு ஆவி ரொம்ப நாளா தங்கிக்கிட்டு இருந்துச்சாம். ஐயோ, அந்த பையன் பயந்துட்டான் போல இருக்கே, ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அழுதுட்டானே. இல்ல இல்ல இல்ல, அழாத, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி சரி, நான் பேய் கதை சொல்லல, ஃபெரி டாய் கதை சொல்லட்டுமா? வேண்டாம் வேண்டாம், ஒரு இளவரசி கதை சொல்றேன். சிண்ட்ரெல்லா கதை அந்த மாதிரி சொல்றோம்ல, பேய் கதை சொல்லல. அழாத அழாத தங்கம், அழாதடா, அழுது மாட்டி விட்டுருவான் போல இருக்கே இவன் நம்மள. அடிபட்டவன் கணக்கால இருந்து அழுறான். ஏல ஏல வாய மூடு. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா, ஒன்னே மாதிரியே. அம்மா நல்ல வேளை அழுவையும் நிப்பாட்டிட்டான். திருட்டு கள்ளை. இளவரசின் கதை இளவரசி கதை என்னதான் பல்ல காட்டியான். இவனை இளவரசி என்னதான் அவனுக்கு அழுவெல்லாம் நின்னு போச்சு. திருட்டு பையன் சரியான பிளே பாயா வருவான்னு நினைச்சேன். நானும் உன்னைய பார்க்க வரணும் வரணும்னு நினைச்சேன், வரவே முடியல. ஆமா, என் வீடு 10 மைல் தூரத்துக்குள்ள இருக்கு. உங்களுக்கு ட்ரெயின் பஸ் எல்லாம் பிடிச்சு வந்து பார்க்க இயலாது என்ன? ஏடா பத்தியா கிண்டல் பண்ற பத்தியா? எனக்கு வேலையே வீட்டுல கரெக்டா இருந்து போச்சுல. இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன். அவையும் நான் அந்த இழிச்ச வச்சு வந்ததா அவளை கூட்டி உட்கார்ந்து இருக்கேன். பிள்ளைய அங்க உள்ள பிள்ளைகள்கிட்ட உடுத்து வச்சிருக்கேன், அவ பிள்ளைகள்கிட்ட விளையாடிட்டு அடக்குவேன். ஆமாடா, லட்சுமி அக்காவை நான் தான் பிடிச்சு உட்கார வச்சேன். இல்லாட்டினா அவிய அங்கதான் வந்திருப்பவ. சரி சரி விடுங்க, ஒன்றும் பெருசாலாம் வீடு இடியல. ஒரு பக்கம் தாவாரம் மட்டும்தான், ஒரு ரூமு மட்டும்தான் இடிஞ்சிருந்தது ஓட்டு பெற. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் எங்க வீட்டுக்காரர் நேத்தே கிளியர் பண்ணிட்டாரு. அந்த இடத்த இப்ப எம்டி பண்ணி போட்டிருக்காரு. பறவை அதுல எடுத்து கட்டுவாரா இல்ல என்ன பண்ண போறாரா தெரியல. சாப்பாடு வேலைலாம் முடிஞ்சுதாடே? சாப்பாடு கீப்பாடு எதுவும் செஞ்சியலா?
நேத்து பெரிய பொண்ணு வீட்டுல சாப்பிட்டதா சொன்னாவ, அதனாலதான் நானும் சரின்னு வேற விட்டுட்டேன். ஆமா ஆமா, நேத்து அங்கதான் சாப்பாடு. இன்னைக்கு வீட்டுல வந்து சமைச்சிட்டோம் காலையில. நேத்து அங்கேயே நம்ம வீட்டுல இருந்திருக்கலாம். வேற வீடு அந்த இடிஞ்சு கிடந்ததும் டூர்ல இருந்து வந்ததும் காலையில சாப்பாடு செய்யணும்ல. வேற வீட்டுக்குள்ள என்னென்ன இடம் டேமேஜ் ஆகி போய் கிடக்குன்னு தெரியாம உள்ள போயிடக்கூடாதுன்னு தான் வேற அங்க நேரா போனோம் பெரிய பொண்ணு வீட்டுக்கு. அதுக்கப்புறம் எங்க வீட்டுக்காரர் எல்லாம் கிளியர் பண்ணிட்டாரு. ராத்திரி படுக்கிறதுக்கே போலான்னாரு. அப்புறம் ஒருத்தரை விடல. பெரிய பொண்ணு வீட்டுக்காரரு என் மாமனார்லாம் சத்தம் போட்டாவளா, அதனால நேற்று ராத்திரி அங்கதான் தூங்கணும்.
பரவாயில்லையே, பெரிய பொண்ணு மாமியார் விட்டுருக்க.
அது என் மாமியாரும் பெரிய பொண்ணு மாமியாரும் கொஞ்சம் நல்லா குளோஸ் இல்ல, அவியல்வே பேச்சு துணைக்கு அப்பப்ப பேசிட்டு கிடப்பாவல்ல, அதனால தங்க விட்டுச்சு. இல்லாட்டினா நானும் என் வீட்டுக்காரன்னா மட்டும் விட்டுருமா என்ன அந்த பொம்பளை? என் மாமியார் இருக்கிறதுனால தப்பிச்சோம்.
பாத்தியா, வீட்டுல ஒரு பெரிய மனுஷி இருக்கதோ உனக்கு சப்போர்ட்டா தான் இருக்கு.
அது ஒரு சில இடத்துல பாசிட்டிவாவும் இருக்கு, ஒரு சில இடத்துல நெகட்டிவாவும் இருக்கு. என்ன பண்றது? இப்ப கூட பாருங்க, என் நாத்தனார் வந்துச்சு. வந்தது என் மாமியார் எல்லாத்தையும் அள்ளி கொடுத்து விட்டுருச்சு. அது பத்தாதுன்னு மொவை வருவான், வந்ததும் அவன்கிட்ட அதை கேளு இதை கேளுன்னு மூட்டி விட்டுட்டு அடக்கு. அப்பதான் நமக்கு ஆத்திரமா வருது. தான் வீட்டுக்கு வர பிள்ளை ஏதாவது தாய் பாசமா எடுத்து கொடுக்கறதுதான், அதெல்லாம் குறை சொல்லப்படாதுல. வேற அவளும் தான் போய் எங்க போய் வாங்குவா சொல்லு? அது சரி, அது ஐயா அம்மா வீட்டுல இருந்து எவ்வளவு வேணா எடுத்துட்டு போட்டோம். காசு என்ன மரத்துல இருந்தா காய்க்குது? 5000 கேளு 10,000 கேளுன்னு தூண்டி விட்டேன்னா அதுதான் கோபம் வருது.
அது தப்புதான்.
பிள்ளைக்கு படிப்புக்கு புக்கு வேணும், நோட்டு வேணும், பேக் வேணும்னா வாங்கி கேட்டா வாங்கி கொடுக்க போறோம். அதுக்கு காசு 5000 ரூபாய்க்கே வாங்க போறாவ கேட்கேன். ஆமா, 5000 கொஞ்சம் அதிகம்தான். இப்பதான் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அள்ளி பிறக்கிக்கிட்டு போறா. பசி ஏத்தி விட்டுட்டு தான் நான் இங்க வாரேன். ஓ, மொபலை விட்டுட்டு விட்டுட்டு போறாளோ? ஆமா ஆமா, நாளைக்கு பள்ளிக்கூடம் திறக்குதுல்ல, இன்னைக்கு சாயங்காலம் வேற அவளுக்கு நானே பேகு புக்கு நோட்டுன்னு ஏதாவது போய் வாங்கணும்னு பார்த்தேன். ஒன்றும் வாங்கலை, ஒரு வேலையும் பார்க்கல. இந்த ஒரு மாசம் லீவ்ல பாட்டுக்கு விட்டாச்சு. எதா இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கிடலாம் அப்புறம் பார்த்துக்கிடலான்னு. நேற்று இருந்தா போயிருந்திருக்கலாம், இன்னைக்கு போயிருந்திருக்கலாம். எங்க வீட்டுக்காரர் தான் அந்த வீடு உடஞ்சி விழுந்துட்டுன்னு அதே பார்த்துட்டு இடக்கார. எங்க கூப்பிடியது? இனிமே நாளைக்கு பழைய பேக்கு நோட்டு பென்சில் புக்கெல்லாம் எடுத்து கொடுத்து விடணும் பள்ளிக்கூடத்துக்கு. இதை இந்த வருஷம் கொண்டு போ, அப்புறமா நேரம் கிடைக்கும் போது வாங்கலான்னு. ஆமா, என் வீட்டுல உள்ளதுவெல்லாம் ஒன்றும் சொல்லலை. காலேஜுக்கு போறதுக்கு அது வேணும் இது வேணும்னு ஏதாவது உயிரை எடுப்பாளுவே. பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது கேட்ட மாதிரி இப்போ ஒன்றும் அவ்வளோ கேட்கல பெருசா, என்னன்னு தெரியல.
காலேஜ்ல ஒன்று ரெண்டு புக்கு நோட்டு தானக்கா கொண்டு போறாளுவே, அதனால வேண்டாம்னு நினைச்சிருப்பாளுவளோ என்னமோ.
அட எங்க வீட்டுல உள்ள கழுதிவெல்லாம் சும்மா இருக்காது. என்னமோ எலிசபெத் மகாராணி மாதிரி எல்லாம் புதுசா தான் கேட்பாளுவே. வருஷத்துக்கு ஒருக்கா இழுவலுக்கு பைய வாங்கிதான் ஆகணும். என்னடே லட்சுமி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியெல்லாம்? ஆ வாங்க பத்ராணி அக்கா, உட்காருங்க. எல்லாம் வழி விடுங்க பாப்பா, அதுல கொஞ்சம் மேல உட்கார. என்னக்கா எங்க போயிட்டு வாரிய? நான் தோட்டத்துல மாட்டை பத்தி விட்டுட்டு வாரேன். நம்ம வேற 2-3 நாளா ஊர்ல இல்லையா, இந்த மாடை வேற என்னன்னு மேய்ச்சாங்களா மேய்க்கலையே தெரியல. அதான் கொண்டு போய் நல்லா புள்ள மேயிட்ட, மழை வந்திருக்கா, நல்லா பச்சை பச்சையே நடக்கு புல்லெல்லாம் தோட்டத்துல. அதான் போய் மேயிட்டன்னு கொண்டு விட்டுட்டு வாரேன். இங்க தோட்டத்துக்கு போயிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா நான் துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்திருப்பேன்னா துவைக்கிறதுக்கு.
ஏன் உனக்கு போகணும்னா நீ போக வேண்டியது தானே? சாவி தானே எதுல கிடக்குன்னு சொல்லியிருக்கோம்ல, அதுல எடுத்து தோண்டி எடுத்து திறந்துட்டு அப்புறமா பூட்டிட்டு அதே மாதிரி முக்கி வச்சுட்டு வந்துட வேண்டியது தானே. நான் என்ன போகக்கூடாதுன்னா சொல்லியிருக்கேன் உன்னைய? இருந்தாலும் தோட்டத்துல நீங்க இருக்க நேரம் வந்தா நல்லாது. நீங்க இல்லாத நேரத்துல போவதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு பார்த்துக்கிடுங்க. வேற யாரும் ஏதாவது நினைச்சிருவாங்களோன்னு. இங்க பாரு லட்சுமி, நம்ம தோட்டத்துக்கு போறதுக்கு நீ என்கிட்ட பர்மிஷன் எல்லாம் கேட்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீ பாட்டுக்கு சாவி நான் சொன்ன இடத்துல இருக்கும், அந்த இடத்துல கிள்ளி நீ பார்த்து எடுத்துட்டு திறந்துட்டு அதே மாதிரி வச்சு மூடிட்டு வந்துரு. பத்திரமா சாவியை வச்சு எடுத்தாலே எனக்கு அதுவே போதும். நீ மற்றபடி உனக்கு எப்போ போகணும்னு தோணாலும் போயிட்டு புழங்கிட்டு வா. ஆ சரிக்கு. அப்பனா இனிமே நான் நாளைக்கு போறேன். இனிமே இப்ப போயெல்லாம் துணி துவைச்சிட்டு அடக்க இயலாது. ஏக்கா போகும்போது என்னையும் கொடுங்கக்கா, நானும் துணி அள்ளிட்டு வரேன், போய் துவைச்சிட்டு வந்துருவோம்.
எனக்கு என் மொபைல் துணி நிறைய கிடக்கு, அதெல்லாம் கையில தான் துவைப்பேன். எங்களோட துணினா மிஷினில் போட்டுருவேன், கையில துவைக்க துணி கிடக்கு. நானா போய் எடுத்துட்டு வரேங்க. நாளைக்கு போவோம் எல்லாரும் ஒண்ணா.
நீ உன் மோனை கொண்டுட்டு அங்க வருவியாக்கும் தோட்டத்துக்கு? அவனை அங்க இங்க பத்திரமா பாத்துக்கிட்டு அவன் தவண்டு தவண்டு ஓடுவானா கிடந்து. ஆமாடா, கிணறு இருக்க இடம், நீ வீட்லயே துவைக்க வேண்டியது தானே.
நம்ம எல்லாரும் இருப்போம்ல, பாத்துக்கிடலாம் ஒருத்தருக்கு ஒருத்தர்.
இந்த உமாலெல்லாம் நம்பி நீ பிள்ளைய கொண்டுகிட்டு தோட்டத்துக்கு போயிடாத. அது உருண்டுகிட்டு ஓட அங்க இங்கேயும் ஓடிட்டு நடக்கும். பிள்ளை வேகத்துல நம்மளால ஓட இயலாது, பாத்துக்கிட இயலாது. நீ பத்திரமா வீட்டுல வச்சுக்கிட்டு வீட்லயே கடை.
அதுவும் சரிதாக்கா. சரி அப்படின்னா வீட்லயே துவைச்சுக்கிடியே.
அவளை இப்படிதான் கூட எங்கேயும் வரல வரலங்கிறது, வாரேன்னு சொன்னாலும் பிள்ளைய பத்திரமா பாத்துக்க வீட்லயே இருங்கது. வேற எங்க கூட எங்கேயுமே வர மாட்டேங்கன்னு வேற இழிச்ச வச்சியே குறை சொல்லியது. இழிச்ச வச்சி, நீ பிள்ளைய என்கிட்ட தந்துட்டு தைரியமா துணியை துவை, நான் பாத்துக்கிட்டுறேன். ஆமா, அவ கிணத்துக்குள்ள இறக்கி விட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருப்பா.
சரிக்கா, நான் தோட்டத்துக்கு கூட்டிட்டு போல. விடுங்க விடுங்க. அக்கா, என் மவனுக்கு 7வது மாசம் பிறந்துருச்சு, இனிமே மொட்டை அடிக்கலாமா?
பிள்ளைக்கு மண்டை பிஞ்சு மண்டையா இருக்கும்ல, ஒரு 9வது மாசத்துக்கு மேல அடி. ஆமா, இப்ப பிள்ளைக்கு பல்ல மியாடி எல்லாம் பிஞ்சால இருக்கும். நீ இப்பவே அடிச்சனா பிள்ளை மண்டை நல்லா லேசா இருக்கும், இந்த தோல் கீழெல்லாம் லேசா இருக்கும். இப்போதைக்கு பண்ணாத, 9வது மாசத்திலே முடியடு. எந்த சாமிக்கு எடுக்க போற?
திருச்செந்தூர் முருகனுக்கு தான்.
குலதெய்வத்துக்கு எடுப்பவள குலதெய்வத்துக்கு எடுக்கலையா?
எங்களுக்கு முத முருகன் எல்லாம்.
அப்ப சரி, 9வது மாசமா போய் எடு. பியாசாட்டிக்கு போயிட்டு நானும் ஒரு மொட்டையை போட்டுடலாமான்னு தான் இருக்கு. ஆமா, ஒரு மொட்டையும் பட்டையும் போட்டுட்டு சாமியாரா போங்க, கரெக்டா இருக்கும் உங்களுக்கு. வடிவேலு ஒரு படத்துல ஒரு அங்கியும் போட்டுக்கிட்டு மணியை தலையாட்டிக்கிட்டே அலைவாரலாம், அந்த மாதிரி இருக்கும். பட்டையும் கொட்டையும் சாமியாருக்கும் நைட்டிக்கும் அந்த அங்கிக்கும் கரெக்டா இருக்கும். பத்திராளி அக்காக்கு போயிட்டு வாங்கக்கா. எல்லாம் சும்மா இருலா. ஏன்க்கா திடீர்னு மொட்டை போட்டனங்கியே? சின்ன பொண்ணு 12வது பாஸ் ஆகணும்னாக்க, அவ இப்ப 11 தானடா, அவ அது பாஸ் ஆயிட்டா. மார்க் என்னமா 400 எவ்வளவோ மார்க் சொன்னால. பரவாயில்லையே, நல்ல மார்க் தான் எடுத்திருக்கா. சொல்லவே இல்ல, ட்ரீட் கீட்டு வைக்கலையாக்க எங்களுக்கு. அப்ப 12 அப்படியே மார்க் வாங்கியிருக்கா, 11 தானே. அதுக்கு எதுக்கு போட்டுக்கிட்டு ட்ரீட்டு? 12க்கு அவ எடுத்து பாஸ் ஆகட்டும், அப்ப நான் உங்களுக்கு ட்ரீட் வைக்கேன். இப்பயே சொல்லாம கொள்ளாம அணக்கல்லாம இருந்துகிட்டே மார்க் வந்தது எங்களுக்கும் தெரியாதே. அது டூருக்கு போகும்போதே மார்க் வந்துருச்சா? அவ்வளோ எவ்வளோ ஒருத்தையும் நம்மகிட்ட சொல்லாம இருந்திருக்காளுவே. எங்க வீட்டு கழுதை இவ்வளோ ஒன்றும் சொல்லலையே, இல்லாட்டின்னா சொல்லுவாளுவல. நம்ம கிட்ட சொன்னா மார்க்குக்கு சத்தம் போடுவோம் வாங்குவோம், டூரை என்ஜாய் பண்ண முடியாதுன்னு அவ்வளோ கூட்டு களவாணிவ ஒன்றும் சொல்லாம அணக்கல்லாம இருந்திருக்காளுவே. வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் பரவு கேட்கேன், அப்பதான் சொல்லியாளுவே மார்க்கெல்லாம் அப்படியே வந்துருச்சு, நாங்க பார்த்துட்டு தான் அமைதியா இருந்தோங்க அழுவே. ஆனா மார்க் 450க்கு மேலதான் என்னமோ சொன்னா எனக்கு ஞாபகம் மறந்துருச்சு. பரவாயில்லக்கா, அப்பனா நல்ல மார்க் தான், 600க்கா தானே இருக்கும். ஆமா ஆமா பத்திராளி அக்கா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, எங்களுக்கு ட்ரீட் வேணும் கன்ஃபார்ம் சொல்லிட்டேன். அம்மா ட்ரீட்டு தானே, அப்புறமா நான் வட்ட ரெண்டு சாக்லேட் வாங்கி கொடுத்து விடியே, வாங்கிக்க. பேருக்கு தான் தலைவர் கொண்டாட்டி இருக்கிறதுலே பிசினாரி இதுதான்.
இனிமே எங்க போறது? நீ நேரமே சொல்லியிருக்கணும். நேரமே சொல்லியிருந்தா நான் கூட்டு போயிருந்திருப்பேன். இப்போ உங்க பெரியம்மா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாவ, இப்போ இந்த நேரத்துல கடைக்கு போறேன்னு போனா அது என்ன நினைப்பாவ? எம்ம நான் காலையில இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கமா, நாளைக்கு பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கும் போது எனக்கு இன்னைக்கு எல்லாம் வேணும்னு, நீ எதுவும் வாங்கி தராம இருந்துக்கிட்டு என்னையும் குறை சொல்லிக்கிட்டு இருக்க. பெரியம்மா தானே வந்தாங்க இருப்பாவ. நீ சாவியை மேட்டுக்கடியில போட்டுட்டு வா. பெரியம்மா வந்தவனா சாவி கதவை திறந்து வீட்டுல வந்து இருக்கட்டும், நம்ம சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் பொருளெல்லாம். நீ உங்க அண்ணனை கூட்டிட்டு நம்ம கடைக்கு போ, நம்ம கடையில ஸ்டேஷனரி சாமான் எல்லாம் இருக்கும். நீ அதெல்லாம் வாங்கிட்டு உனக்கு பேக், உனக்கு பிடிச்ச பேக் வேற என்னென்ன வேணுமோ அதை வெளி கடையில போய் வாங்கிக்க. வேற என்ன அவனை கூட்டிட்டு போனா நீ அவனை கூட்டிட்டு போக மாட்டேங்க. ஏம்மா அவன் வீட்லயே இல்லாம போன படலாம் எடுக்க மாட்டேங்க. உன்னைய வான்னா நீ சும்மா ஏமாத்திக்கிட்டு இருக்காதவ. உனக்கு இப்ப வெளி வர சோம்பலா இருக்காதானே? ஆமால தலைலாம் வலிக்குது எனக்கு. யாராவது காப்பி போட்டு தந்தா தேவலான்னு இருக்கு. என்ன கொஞ்சம் காப்பி போட்டு தாயே எனக்கு ஒரு டம்ளரு. போமா, உனக்கு நான் காப்பிலாம் போட்டு தர மாட்டேன். அப்ப நானே ஒத்தையில போறேன் நடந்து. காசுதான், நான் எனக்கு என்னென்ன வேணுமோ நான் வாங்கிக்கிடுறேன். தனியெல்லாம் அனுப்ப மாட்டேன். அப்பா தனியா அனுப்புனா சத்தம் போடுவாரு. எனக்கு பேக் புதுசாக தான் வேணும், இல்லாட்டினா நான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போக மாட்டேம்மா. என்ன சஞ்சனா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? ரமணி, ரமணி. ஆ வாக்கா, நான் இங்கே தான் இருக்கேன். என்னாச்சு தாய் மோன் என்ன சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கியே? உங்க சத்தம் அங்க தெரு வரைக்கும் கேக்குது. பாருங்க பெரியம்மா, நான் நாளைக்கு எனக்கு ஸ்கூல்ல பேக் புக்குன்னு நிறைய வாங்க வேண்டியிருக்கு. வாமா கடைக்குன்னா வர மாட்டேங்க. படிக்க பிள்ளைகள் இதெல்லாம் முதையே வாங்காண்டாமாக்கும். அவன் டூருக்கு போயிட்டலாம் பெரியம்மா. நீங்களே எங்க அம்மா மதியே பேசிட்டு இருக்கீங்க பாருங்க. அப்ப வாங்கிதான் வாங்கிதான்னு சொல்லும்போது ஸ்கூல்ல நெருங்கட்டா வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகும்போது இன்னைக்கு வந்து கேட்கணும்னு சத்தம் போடியாவ. காலையில இருந்தே கூப்பிட்டுட்டு இருக்கேன். வரேன் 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 சாயங்காலம் போலான்னு சொல்லிட்டு இப்போ சாயங்காலம் நீங்க வரேன்னு சொல்லிட்டியேன்னு வர மாட்டேங்க. ஐயா அப்படியா, நான் வரேன்னு இருந்தப்ப வரலையோ? புஷ்பாக்கா வாங்க, நீங்க உட்காருங்க. அவ அப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அடப்பா. ராத்திரி ஆகி அப்பா வந்த அப்புறம் வரும்போது எனக்கு அவளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வாங்கினா அவரு வாங்கிட்டு வருவாரு. அவ சும்மா மினிக்கிட்டு இருப்பா. அம்மா போலாம் அங்கிட்டு, ஏதாவது படிக்க வேண்டிய வேலை எழுத வேண்டிய வேலை இருந்தா போய் ஏதாவது பாரு, அப்புறம் எல்லாம் வாங்கிக்கிடலாம். சும்மா முழிச்சியா, எனக்கே தலையில 1008 பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நானே என்ன பண்ணேன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன். போவ, எனக்கு எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டா. இதே உன் மொபைல் கேட்டாலும் எல்லாம் வாங்கி கொடுத்துருவா தானே.
போலா போ. ஐயே பிள்ளை அழுதுகிட்டே போகுது. அவ கொஞ்ச நேரம் அழுதுட்டு இருந்தாலும் தூங்குவா, அப்புறம் பார்த்துக்கிடலாம் எல்லாம். நீங்க வாங்கக்கா உட்காருங்க. என்னாச்சுக்கா, டூருக்கு போயிட்டு வந்தையே, உன் மருமகளும் மோகனும் நல்லா இருக்காவளா? ஆமா ரமணி, நான் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ ரெண்டு பேரும் நல்லா ராசி ஆகிட்டாவ. முன்னாடியெல்லாம் அவன் அவகிட்ட ஒழுங்கா பேச மாட்டான் மூஞ்சி கொடுத்து, இப்போ நல்லா கலகலன்னு பேசியான். சாப்பாடு எடுத்து வைக்கும்போது நல்லா சிரிச்சு சிரிச்சு ரெண்டு பேரும் பேசி சாப்பிடியாவ. அதை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நான் சீக்கிரத்துல ஒரு பேரனோ பேத்தியோ கையில வாங்கிருவேன்னு நினைக்கேன். ம் பரவாயில்ல, சந்தோஷம் தான். ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தியா, அதான் பார்த்தேன். ஆமா நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க? என்னத்தை சொல்ல, இந்த பயலை நினைச்சுதான் எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன் என்னாச்சு? இந்த டூருக்கு என் பிள்ளைகள் ரெண்டையும் அனுப்ப விருப்பமே கிடையாது எனக்கு. இந்த சார்மதினால தான் நான் அனுப்புனேன் இந்த சஞ்சனாவையே. ஏன் இப்போ என்னாச்சு? என்னாச்சா? அதான் இந்த லட்சுமி மோகனும் ரெண்டு பேர் இருக்காள்வல, அதுல மூத்தவா ஒருத்தி ஏன் மோகன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காளாமே. அப்படியா? அந்த பிள்ளைல அப்படி கிடையாது. அட நீ வேற புஷ்பாக்கா, அவங்க சும்மா நடிச்சுக்கிட்டு நாடகம் ஆடுவாளுவ. அவ எப்படியாயினும் என் சொத்தை வளைச்சு போட்டுடலான்னு தான் இருக்கா. ஏற்கனவே அந்த தோட்டம் வீடு எல்லாத்தையும் அவ பேர்ல எழுதியாச்சு. என்னைக்கு நீங்கள் இருக்க வீட்டையும் காலி பண்ணுன்னு சொல்லியால என்னமோ தெரியலவா. ஐயா இந்த வீடு லட்சுமி பேர்லையா இருக்கு? ஆமா, வாங்கும்போது அந்த தோட்டத்தையும் வீட்டையும் ஒன்னா தானே வாங்கணும். அதனால என் வீட்டுக்காரர் அந்த தோட்டத்தையும் வீட்டையும் சேர்த்தே எழுதி கொடுத்துட்டாரு. நானும் தோட்டத்தை மட்டும் தான் கொடுக்காருன்னு பார்த்தா அவரு வீட்டையும் சேர்த்து தான் எழுதி கொடுத்துருந்துருக்காரு. எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரியும். நான் கூட வீடு இன்னும் உன் பேர்ல இருக்குன்னு நினச்சிக்கிட்டுலாம் தோட்டத்தை மட்டும் எழுதி கொடுத்துருக்கேன்ல நினச்சிக்கிட்டு இருக்கேன். நானே அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருந்தேங்கல்ல. எனக்கு இப்பதான் விஷயம் தெரியும். நான் அந்த பேப்பர் பத்திரத்தை ஒழுங்கா படிச்சு பார்க்கல. அந்த மனுஷன் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன், தோட்டத்தை தான் எழுதி கொடுக்கேன்னு சொன்னாருன்னு நானும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டேன். கடைசியில் வீடு கீடு எல்லாத்தையும் தான் எழுதி கொடுத்துருக்காரு. இப்போ எல்லாத்தையும் எழுதி வாங்கிட்டாலும் இனிமே இருக்க கடை கடை வீடு கீடு எல்லாத்தையும் இழந்துருவணும்னு பயமா இருக்கு எனக்கு. நான் என் பிள்ளைக்கு அதுக்குள்ள நான் நகை சேர்த்துறணும். தங்க வேலை யார் யாருன்னு அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் எல்லாம் சேர்த்து சொத்தை சரிபாதியா பிரிச்சு என் பிள்ளைக்கும் எழுதுனாதான் சரிப்பட்டு வரணும்னு தோணுது. நாளை பின்ன என் மோவை அவ விட்டு பிள்ளையை இழுத்துட்டு வந்து நின்னான்னு வையி, அவ அப்புறம் நாளைக்கு என் பிள்ளைக்கு ஒண்ணுமே கொடுக்காம விட்டுட்டானே நான் என்ன பண்ணுவேன்? என் மண்டையில 1008 ஓடிக்கிட்டு இருக்கு. அட நீ நினைக்க மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது ரமணி. நானும் நடக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கேன். இந்த பையன் வர வர இப்போ என் பேச்சு ஒன்றும் கேட்க மாட்டேங்க. அதான் அவ்வளோ என்னமோ பண்ணி விட்டாள்வளோன்னு தோணுது எனக்கு. எல்லாம் இந்த சாருமதி பார்த்த வேலை. டூருக்கு வரண்டேன்னு சொன்னவங்களாம் வம்படியா போட்டு வான்னு கூப்பிட்டு சாருமதி பிள்ளைகள் ரெண்டா என் மோகனும் மருமகனும் எங்கேயுமே போல கல்யாணத்துக்கு ஆனதுக்கு அப்புறம்னு சொல்லிக்கிட்டு தான் டூருக்கு பிளானே போட்டுச்சு வரலாம் கூப்பிட்டுச்சு வரல என் மருமவா சொன்னா. ஆமா ஆமா, சஞ்சனாவா அதான் சொன்னா, சரண்யா அப்படிதான் சொன்னான்னு. போன இடத்துல என் மோகனும் லட்சுமி மோவா மூத்தவளும் சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காவ. என் போன்ல கிடக்க உனக்கு நான் அப்புறம் காட்டியம் பேரு. ரெண்டு பேரும் ஒன்னா சோடியா நின்று போட்டோ எடுத்திருக்காவடே. என் மோவா அதை போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கா. எனக்கு அதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு தெரியுமா? இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் அதான் எல்லாம் ஒன்றா எடுக்குதுவல்ல, கூட படிக்க பிள்ளைகள்னு எடுத்திருக்கோம். நீ எதுவும் தப்பா நினைச்சிருப்பியே என்னம்மா? அதனால அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நீ பயப்படாத. நம்ம சரண் உன் பேச்ச தட்டிலாம் எதுவும் பண்ண மாட்டான். நானும் அப்படிதான்க்க நினைச்சேன். ஆனா எனக்கு அவன் இந்த 2 வருஷத்துல நல்லா மாறிட்டாம்க்க. இன்னும் காலேஜ் 2 வருஷம் இருக்கு. அதை பேசாட்டிக்கு அவனை படிக்க சொல்லலாமா, இல்லைன்னா டிசிசி எல்லாம் தடவை வாங்கிட்டு வேற எங்கேயும் போய் சேரன்னு சென்னைக்கு எங்கேயும் அனுப்பி விட்டுறலாமா, தங்கி போய் படின்னு அனுப்பி விட்டுறலாமான்னு இருக்கு. பிள்ளைய அப்படி அனுப்பிட்டு நீ தனியா இருந்துக்கிடுவியாக்கும்? அதுவும் இந்த காலத்து பிள்ளைல நம்ம கைக்குள்ள இருக்க வரைக்கும் தான் அதுவே கண்ட்ரோலா இருக்கும். நீ கையை மீறி நீ அனுப்பிட்டேன்னு வை, அது என்ன பண்ணுது ஏதோ பண்ணுதுன்னு ஒன்றும் தெரியாது. அதனால உன் மோய் உன் கைக்குள்ளே இருக்கட்டும், அதான் சரி. உனக்கு இப்படி ஒரு சந்தேகம் இருக்குன்னா அவனை வெளியில விடாத, பாத்துக்க.
அப்படி சொல்றியோ? நீ சொல்றதும் சரிதான். அப்ப நான் என்னதான்க்கா பண்றது? நீ என்ன பண்றதுன்னு என்கிட்ட கேட்கா. நானே இப்பதான் அந்த வீட்டை மாறி இனிமே பழைய வீட்டுக்கு போயிடலாமா? அவனுக்கு தான் நல்லபடியா எல்லாம் கல்யாணம் முடிஞ்சிட்டு சந்தோஷத்துக்கு இனிமே நல்லா புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா தான் இருக்காவ. இனிமே நான் பழையபடி இங்கே கூட்டிட்டு வந்துடலாமா பழைய வீட்டுக்கு, என்ன ஏதுன்னு கேட்க நான் உன்கிட்ட வந்தேன். நீ என்னன்னா உன் பிள்ளைய பத்தி அழுதுகிட்டு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா. உனக்கு என்ன தோணுதோ பார்த்து செய். இவ்வளோ நாளும் உன் வீடுன்னு நினச்சி தான் நான் அந்த வீட்டில் இருந்தேன். நீ லட்சுமி வீடுன்னு சொல்றா. லட்சுமி என்கிட்ட ஒரு வார்த்தை இன்னும் ஒன்றும் சொல்லவும் இல்லை. இருந்தாலும் நீ இப்போ சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியும். தம்பி என்கிட்ட பார்த்தா பேசுவான், அவனும் ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. வாடகை கிடகை கேட்டாலும் கேட்பாவ, பார்த்துக்க. சே சே, தண்டபாணியும் அப்படி கிடையாது. லட்சுமியும் கேட்க மாட்டா அதெல்லாம். அப்படி கேட்டா கொடுத்துட்டு போறதுக்கு நம்ம இவ்வளோ நாள் அங்கே இருந்தாச்சு. இனிமே நானே பழைய வீட்டுக்கு வந்துடலாமான்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த சந்தோஷ் கூட சரி சொல்லிடுவான். ஆனால் அவ எனக்கு இங்கே நல்லா பிடிச்சிருக்கதே, நம்ம இங்கேயே இருப்போங்க. அதனால தான் நானும் சரின்னு விட்டுட்டேன் இவ்வளோ நாளா. அதான் ஜோசியக்காரனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாறுவோமா இல்லை என்ன ஏதுன்னு உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம். நேரில் வந்து உன்னையும் பார்த்து நாளாச்சுன்னு தான் வந்தேன். சும்மா எல்லாத்துக்கும் ஜோசியக்காரன்ட்டே போயிட்டு நடக்காதக்கா. உனக்கு மனசுக்கு என்ன தோணுதோ அதை செய்யி. போகணுன்னா போ, இல்லை அதே வீட்டில் இருப்பேன்னு கொஞ்ச நாளைக்குன்னா இரு. ஒரு கரு கிரு தனிச்சு நின்னதுக்கு அப்புறமா கூட மறுபடி குழந்தை குழந்தை பெற்று எடுத்துட்டு கூட நீ வேற இடம் போ. உனக்கு அந்த வீடு நல்லா ராசியாக தானே இருக்கு. அதனால அங்கே இன்னும் கொஞ்ச நாள் இரு வேணா. ஆமா பத்தியா, அதுவும் சரிதான். வேற தனி குழந்தை குழந்தை தனிச்சுதுன்னா அதுக்கப்புறமாவும் அங்கே வேற வீடை உடனே மாற்ற முடியாது பத்தியா. நான் அதை யோசிக்கலையே. எல்லாத்தையும் யோசிக்கணும்க்கா. அப்படி யோசிச்சு யோசிச்சு தான் பாரு நான் என் குடும்பத்தை இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்திருக்கேன். அது சரி, அதுக்கு நீ போட்டு ரொம்ப யோசிக்காத. உன் மொவன் நல்லா தான் இருக்கானே அப்படிலாம் கிடையாது. நல்ல பயல நீயே அப்படி சொல்லி சொல்லியே நீ அவனை இழுத்துக்கிட்டு வர வச்சிடாத, பாத்துக்க. இந்த காலத்து பிள்ளைல நீ ஓவரா ப்ரெஷர் போட போட தான் அதுவே நீ எதை செய்யாதன்னு சொல்றியோ அதை தான் செய்யும். அதனால நீ கவனமா உன் பிள்ளைய நீ பாத்துக்க. ஆ, நீ சொல்றதும் சரிதான்க்கு. இனிமே நான் அவனை எதுவுமே சொல்ல மாட்டேனே. அவன் போக்கிலே போய் அவனை நான் அடக்கியே இரு.